பொதுவாகவே rishabam அப்படின்னாலே இதில் வந்து இவங்களுக்கு அந்த வசீகர தோற்றம், ஒரு தன்னுடைய பேச்சு, தன்னுடைய அதாவது ஒருத்தவங்களாம் கஷ்டப்பட்டு உழைச்சி ஓடா உழைச்சி சம்பாதிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவோம்ல, இவங்கெல்லாம் பேசினாலே காசுங்க, இவங்கெல்லாம் பார்த்தாலே காசு. ஏன் எனக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா மீடியா ரிலேட்டடாக இருக்கவங்கலாம் கம்யூனிகேட் பண்ணுறதுனாலயோ அல்லது வந்து தன்னுடைய அழகை வெளிப்படுத்தி இது பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ ஒரு லைட்டிங் இருக்குது, ஒரு மீடியா ரிலேட்டடில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு rishabத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்ரகதியில இருக்கார். இன்ன வரைக்கும் இருந்து நல்ல சும்மாவே சொல்லக்கூடாதுங்க, இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தும் சரி ஒரு முதல் பாதி தான். ஏன்னா நாம லாஸ்ட் இயர்ல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு தாங்க ஜாக்பாட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய வளர்ச்சி வரப்போகுது, அதை பண்ண போறீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, எல்லாமே ஏகப்பட்ட சந்தோஷங்களை கொடுத்த ராசி தான் நமக்கு ரிஷபராசி. ஸோ அந்த ரிஷபராசிக்காரங்க இதுல சில பேர் சொல்வீங்க, மேம் எங்களுக்கு நடக்கவே இல்லை, நாங்கள் அதாவது ஒரு சில அமைப்புகள் ஒரு பார்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் இல்லைன்னா கூட செகண்ட் ஹாஃப்லேருந்து உங்களுக்கு அது கிடைச்சிருக்கக்கூடிய பாக்கியம்ன்றது டெஃபினட்டாக இருந்திருக்குங்க.